ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்பவே ஃபில்லிங்கான Murthaba கொஞ்சம் ஹெல்த்தியாக Wholewheatல எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் சால்ட், சுகர், ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு
குவார்ட்டர் கப் மில்க் ஆட் பண்ணி இந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் வாட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி இந்த மாவை நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க.
இந்த மாவு
ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹாஃப் டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி இதை ஒரு ஒன் ஹவருக்கு ஊற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம்.
வச்சுக்கலாம்.
கடாயில் ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு வெங்காயம், அதுக்கு அப்புறமா ஒரு tablespoon ginger garlic paste add பண்ணி சாட்டே பண்ணிக்கலாம்.
வதங்கினதுக்கு
ஒரு கிரீன் சில்லி ஆட் பண்ணிட்டு வதக்கிக்கலாம். Quarter teaspoon turmeric, half teaspoon coriander powder, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி ரெட், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சாட்டே.
கொ சில்லி பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக டொமேட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன், இது ஆப்ஷனல் தான்.
ஒரு
ஒரு பொடியாக நறுக்குன பொட்டேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Three hundred grams chicken breast pieces, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி Chicken நல்லா குக் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஃபைனாக சாப் பண்ண கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டஃபிங் நல்லா மிக்சிங் பவுலில் ரெண்டு எக் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த முட்டையில ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம்.
மிக்சிங் மாவு
மாவு ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு ஈக்குவல் பால்ஸாக இந்த மாதிரி டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பால் எடுத்து ஸ்கொயர் ஷேப்ல நல்லா தின்னா ரோல் பண்ணிக்கலாம்.
ஒரு.
பால் ஆயில்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால மாவு நல்லாவே ஸ்ட்ரெச்சியாக தான் இருக்கும். தின்னா ரோல் பண்ண மாவுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். சூடான தோசை தவால கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முர்த்தபாவை வச்சு எல்லா பக்கமும் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். Murthaba சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.